Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிரகணம் ஸ்டார்ட் ஆனதுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது இன்று இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த கிரகணத்துடைய முதல் பாதி எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதிலே நான் சொல்லியிருந்தேன், சூரிய கிரகணம் உச்சம் பெறும்போது கிரகணத்துடைய அந்த தாக்கம் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த தாக்கத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இன்ட்ரோவில் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க, இருந்தாலும் கொஞ்சம் லைவாக என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல கிரகணத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி பங்குனி 26ஆம் நாள் இன்றைய நாள் திங்கட்கிழமை நடந்துட்டுருக்குதுங்க. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணமாக நடந்துட்டுருக்கு. இந்த கிரகணமானது மீன ராசியில் வந்து நடந்துட்டுருக்கு. மேலும் இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. At the same time America போன்ற பகுதிகளில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். அங்கிருந்து பார்க்கப்பட்ட வீடியோவை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கிரகணம் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர்கோட்டில் இருக்கும்போது சூரியன் லைட்டாக இருப்பார். அப்புறம் போக போக கிரகண டைமில் உச்சம் அடைவார். தற்போது உச்சம் அடைந்து அவருடைய நிழல் பூமியில் விழாத மாதிரி முழுசாக மறைஞ்சிருக்கு. அதாவது இது புராண ரீதியாக என்ன சொல்லப்படும்னா, நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது வந்து இவங்களை விழுங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புராண கதை இருக்கு. அந்த கதைக்கேற்ப இப்போ சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய இந்த உச்ச டைமில் சூரியன் பளிச்சுன்னு இருப்பார்ல, அவர் தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இருள் மங்கி ஒரு இருள் நிலையில் வந்து மாறி இருக்கிறாரு. அதுதான் தற்போது கேப்சர் பண்ணியிருக்கேன். அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கிறீங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூரியன் வந்து பட்ட பகலில் எப்படி இந்த மாதிரி வந்து மாறி இருக்கிறாருன்னு. இதுதாங்க இன்று நடந்த முழு சூரிய கிரகணம். இந்த கிரகணத்தை நேரடியாக பார்க்கக்கூடாது, இதுக்குன்னு சிறப்பு கண்ணாடி இருக்குது, அதை பயன்படுத்தி தான் கிரகணத்தையே பார்க்கணும். ஸோ இப்போ நாம் கிரகணத்தை வந்து ஃபோன் மூலிமா பார்க்கலாமா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக டவுட் கேட்பீங்க. தாராளமாக ஃபோன் மூலிமா பார்க்கலாம். ஃபோன் மூலியமானா கண்ணாடி போட்டு கேப்சர் பண்ணப்பட்டு எடுக்கப்பட்ட வீடியோவை இப்போ நாம் இந்த வீடியோவில் ஃபோன் மூலிமா பார்க்கலாம். இதுக்கு நாம் கண்ணாடி போடணுங்கிறது அவசியம் இல்லை. மேலும் இந்த கிரகணத்தின் போது வானத்தில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றி புராண கதைகள் ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன விளக்கம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகணம் நடந்ததை கண்டிப்பாக அனைவரும் பார்க்கணுங்கிறதுனால தான் இப்போ இந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். இந்தியாவில் கிரகணம் தெரியாது, இந்தியாவில் இருள் நேரம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த சைடு பார்க்கும்போது கிரகணம் நடந்துட்டுருக்கிற மாதிரியே தெரியாது. ஆனால் கிரகணம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ தாக்கம் விளைவு இருக்குது. ஸோ வெளியே போகிறது அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாங்க, இந்த கிரகணம் நடக்கிறதுடைய புராண கதைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு அதை தெரியாமல் இருக்குது. அந்த புராண கதையும் இந்த வீடியோவில் வந்து இப்போ லைவாக தெரிஞ்சுக்குங்க. முதல்ல இன்று நடந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு சூரிய கிரகணம் மீன ராசியில் ராகு கிரகஸ்த கிரகணமாக நடந்திருக்கு. அதுவும் சோமவாதி அமாவாசையில் நடந்திருக்கு. ஒளிர் கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியனை சந்திரனை தாக்கக்கூடிய இருள் கிரகங்கள் என்று புராண கதைகளில் கிரகணத்தை பற்றி சில முக்கியமான தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரியன் சந்திரன் மீது தீராத பகை கொண்டது யாரு, அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த நிகழ்வுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ புராண கதையாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த புராண கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். தெரியாதவங்க மட்டும் பாருங்கள். ஆல்ரெடி இந்த கதையை நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்தவங்க பார்க்க வேண்டாம். இதுக்கப்புறம் தெரியாதவங்க வீடியோவை நீ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன கதைங்கிறத இன்ட்ரெஸ்டாக தெரிஞ்சுக்குங்க. தேவர்கள் சாகாவரம் பெறுவதற்கு பாற்கடலை கடந்து அதிலிருந்து அமிர்த கலசத்தை எடுத்தார்கள். அதற்கு அசுரர்களும் உதவியாக இருந்தார்கள். இது புராண நிகழ்வுல பெரும்பாலானோருக்கும் தெரிந்திருக்கும். தெரியாதவங்க முதல்ல இதை தெரிஞ்சுக்குங்க. பாற்கடலை கடையும் பொழுது பலவிதமான நிகழ்வுகள் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து பல பொக்கிஷங்களும் உலகையே அழிக்கக்கூடிய ஆழக்கால விஷமும் வெளிவந்தது. சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை உண்டு நீலகண்டன் என்று பெயர் பெற்றதும் பாற்கடலை கடந்தபோது நடந்ததுதான் என்று சொல்லப்படுது. ஆனால் கிரகணம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமும் பாற்கடலை கடந்தபோது நடந்த ஒரு சிறு சம்பவம் தான். அதை பற்றி தான் முழு விவரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தீவிரமான முயற்சிகளுக்கு பிறகு பாற்கடலிலிருந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்த கலசத்தை பெற்றனர். அசுரர்கள் அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு தப்பி செல்ல முயற்சி செய்தனர். அதே நேரத்தில் அசுரர்களுக்கு சாகாவரம் கிடைக்கக்கூடாது, இதனால் அவர்கள் தேவர்களை என்ன வேணாலும் செய்ய முயற்சி செய்யலாம் என்று அனைத்து தேவர்களுமே யோசித்தனர். இதை அடுத்து மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சமமாக அமிர்தத்தை பங்கிட்டு கொடுப்பதாக கூறினார். அப்பொழுது அமிர்த கலசத்திலிருந்து முதல்ல யாருக்கு அமிர்தத்தை வழங்குவது என்ற குழப்பம் ஏற்பட்டது. மோகினி வடிவத்தில் இருந்த மகாவிஷ்ணு தேவருக்கும் அசுரருக்கும் மாற்றி மாற்றி வழங்கலாம் என்று யோசனை கூறினார். ஆனால் அசுரர்கள் அதை மறுத்தனர். மேலிருப்பதை தேவர்களுக்கு கொடுத்துவிட்டு அடிப்பகுதியில் இருப்பதை அசுரர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினர். மோகினியும் அதற்கு ஒப்புக்கொண்டார். இதையடுத்து தேவர்களுக்கு அதிக அளவில் அமிர்தத்தை மோகினி கொடுப்பதை ஸ்வர்பானு என்ற ஒரு அரக்கன் தெரிந்து கொண்டான். உடனடியாக அவன் ஒரு தேவன் போல தன்னை உருவாக்கி கொண்டு தேவர்களுடைய வரிசையை நின்று மகாவிஷ்ணு கையால் அமிர்தத்தை வாங்கி குடித்தும் விட்டான். யாரும் தன்னை கவனிக்கவில்லை. அசுரனாக இருந்து சாகாவரம் கிடைத்துவிட்டது என்று உற்சாகத்தில் சுவர்ணபானு இருந்தான். ஆனால் அசுரன் சுவர்ணபானு தன்னை தேவனாக மாற்றிக்கொண்டு அமிர்தத்தை கொடுத்ததை ஒளில் கிரகங்களாக இருந்த சூரியன் மற்றும் சந்திரன் பார்த்து விட்டனர். உடனடியாக மோகினி வடிவத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவிடம் சென்று இதை பற்றி முறையிட்டிருக்கின்றனர். ஏற்கனவே அசுரர்களுக்கு அமிர்தம் கொடுக்கக்கூடாது என்பதற்கு உரிய காரணத்தை தேடிக்கொண்டிருந்தார். தேவனாக ஏமாற்றி அமிர்தத்தை குடித்ததால் அசுரர்களுக்கு அமிர்தம் கிடையாது என்று மகாவிஷ்ணு அறிவித்தார். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக ஸ்வர்ணபானுவின் தலையையும் துண்டித்தார். ஸ்வர்ணபானுவின் தலை ஒரு புறம் பூமியில் சென்று விழுந்தது. இருப்பினும் அமிர்தம் கொடுத்ததால் அந்த அசுரன் இறக்கவில்லை. மனித தலையோடு பாம்பு உடலாக ராகுவும் 5 தலை நாகத்தோடு மனித உடல் கொண்ட கேதுவாகவும் உருவானார். வித்தியாசமான தோற்றம் கொண்ட ராகு மற்றும் கேது என்ற அசுரர்கள், அதாவது அரக்கர்களை அசுரர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். இதையடுத்து யாரும் அறியாத ரகசியத்தை அறிந்து கொண்ட விஷ்ணுவிடம் தன்னை பற்றி தன்னுடைய உருவத்தையே மாற்றிவிட்ட சூரியன் மற்றும் சந்திரன் மீது கடும் கோபம் கொண்டு ஒவ்வொரு முறை சூரியன், சந்திரன், ராகு மற்றும் கேதுவுடன் இணையும் பொழுதெல்லாம் வரும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கிரகணத்தை ஏற்படுத்துவதாக புராண கதைகளில் சொல்லப்படுது. ராகு மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தில் அமாவாசை திதி அன்று சந்திரனும் இணையும். அந்த நாளில் ராகு சூரிய கிரகணம் ஏற்படும். கேது மற்றும் சந்திரன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தில் பௌர்ணமி திதி வருகிறது. அதற்கு நேரெதிரான 7வது ராசியில் ராகு மற்றும் சூரியன் ஒன்றாக சஞ்சரிப்பாங்க. அன்று சந்திர கிரகணம் ஏற்படும். இப்படி தான் பழி வாங்குவதாக ஒரு புராண கதை சொல்லப்படுது. இது நடந்தது உண்மைங்கிறது மாதிரி புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதனோட அடிப்படையில் தான் சூரிய கிரகணம் நடக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டும் நடக்கிறது சொல்லப்படுது. நம்மளும் நிறைய பேருக்கு இந்த கிரகணத்தை பற்றி நிறைய தெரியாமல் இருக்குது. அதை எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகண தாள்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இன்று நடந்த இந்த சூரிய கிரகணமானது ரொம்ப வலுவான ஒரு சூரிய கிரகணங்க. அது என்ன வலுவான சூரிய கிரகணம்னு கேட்குறீங்களா? முழு சூரிய கிரகணங்க. 500 ஆண்டுகளுக்கு பின்னாடி இன்று கிரகணம் நடக்கிறதாக நிறைய விஷயங்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதுவும் இன்று நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தில் சதுரகிரி யோகம் வேற உருவாயிருக்கா. அந்த யோகத்தினால பல பேருடைய வாழ்க்கையில் ஆபத்து ஏற்படும், அதிர்ஷ்டமும் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இன்று சூரிய கிரகணம் நடக்கும்போது சூரியன் வந்து மறைந்து காணப்படுறது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் லைவாக இப்போ நடந்ததை வந்து ஷேர் பண்ணதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச அனைவருக்கும் இப்படிதானா கிரகணம் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கும், அதை நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சூரிய கிரகணத்தில் நிழல்லாம் இப்படி தான் இருக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அப்டேட்டான சுவாரஸ்யமான நிறைய வீடியோவோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.